மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இப்போ இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கும் பாருங்க. சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ராகு பகவான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், உத்தியோகஸ்தானத்தில். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பதினொன்றில் இருந்த குரு பகவான் இப்போ வந்து அவர் பன்னெண்டுக்கு வந்துட்டார். இருந்த போதிலும் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. அவர் எங்கெங்கே பார்க்க போகிறார் பாருங்கள். உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டங்கள் நாலாம் இடத்தை குரு பார்த்தால் ரொம்ப ரொம்ப அற்புதங்க. வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம். சொத்து பத்து வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்லை ஃப்ளாட்டு வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், இப்படி எந்த ஒரு அபிலாஷை இருக்கிறதோ உங்களுக்கு அந்த அபிலாஷைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். நாலாம் இடத்துல கேது இருந்து கெடுத்திருந்தார் இது நாள் வரைக்கும். இப்போவும் கேது இருக்கார், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். அப்போ தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் சரியாக ஆகிடும். இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தது. இப்போ அவங்க சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு சரியாக போகலை. வண்டி வாகனங்கள் செலவு வச்சது. மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படித்தாங்க, ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. உங்கள் சுகஸ்தானமும் கெட்டுது. உங்களுக்கு பிபி சுகர் எகிரிச்சு. நீங்கள் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அதை வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு வாரத்திலே காலி ஆகக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான செலவுகள் வரும். அது திடீர்னு பார்த்தா கரண்ட் ஒயரு கட் ஆகிடுச்சு, ஒயரு மாற்றணும், கேபிள் மாற்றணும், இல்லை அப்படின்னாக்கா வந்து ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், குழா உடஞ்சிருச்சு, இப்படி எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு செலவாகிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மன உளைச்சலும் ஏற்படும், தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், பிபி சுகர் எகிரி அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். இந்த ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். அப்போ அந்த இடத்த குரு பார்க்குறாருன்னு சொன்னால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். இது நாள் வரைக்கும் சனி பார்த்துருந்தார். சனி பார்த்து ரொம்ப பிரச்சனையை கொடுத்தார். இப்போ பாருங்கள், சனி இப்போவும் பார்த்துட்டு தான் இருக்கார். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது உங்களுக்கு எதிரிகள் எதிரிகளால் இது நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்தது. இப்போ எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான நல்ல ஒரு ப பணியாட்கள் கிடைப்பாங்க வேலைக்கு. கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விருப்ப விருப்பம் உள்ளவராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இப்போ உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க. போகணும்னு ஒரு அமைப்பு ஜனனகால ஜாதகம் சொல்லுதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் கண்டிப்பாக கிளம்பலாம். சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்து அதிபதி குரு பன்னெண்டுக்கு வந்துட்டார். இந்த ஏழுக்குடையவன் பன்னெண்டு அப்படின்னா ஏழுங்கிறது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அது போய் பன்னெண்டாம் இடம் வந்துட்டார்னா அப்போ வந்து மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். அவங்களுக்கு ஏதோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மனைவியால் செலவு, அதாவது மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நண்பர்களால் கூட சில சில செலவினங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக எட்டாம் இடம் வருவதால் இந்த வரா கடன்கள் இருக்கும் இல்லையா உங்கள் தொழில் பண்ணுற இடத்துல, இது எங்கெங்கே கொடுக்க போகிறாங்க இவங்கெல்லாம், ரொம்ப நான் எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு இதெல்லாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தா அவங்க தேடி வந்து கொடுப்பாங்க. வரா கடன்கள் ஒன்று ரெண்டு வசூலாகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சிவனை வழிபாடு செய்யுங்க. சிவ கடாட்சத்தால் உங்களுக்கு இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. பத்தாம் இடத்துல ராகு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவார். நம்பி தொழிலில் கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். சூரியன் மூணாம் இடத்து அதிபதி சூரியன் பதினொன்றில் இருந்து தந்தையால் அனுகூலங்கள் இருக்கும். ஆனால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். ஸோ சனி பார்வை இருக்கிறதால அது அரசியல்வாதிகளுக்கும் சில பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு அஞ்சிக்குடைய சுக்கிரன் பதினொன்றில் இருக்கார். பிள்ளைகளால் அனுகூலங்கள், ஆனால் சனி பார்வை இருக்கிறது. சில தர்ம சங்கடங்கள் ஏற்பட்டு பிறகு அது சரி செய்யக்கூடிய அமைப்பு. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.